ஓ நோ, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
Lion Date Nut Bites Energy Bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். முக்கியமான விஷயங்கள் இதோ. வணக்கம் சார்.
டெல்லி லீக்ஸ்ல ரொம்ப
நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். டெல்லி லீக்ஸில் ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்றது இந்த எலெக்ஷன் சீசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா நார்மலான காலத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்களை விட அதிகமான தகவல்கள் குவிகிற நேரம் இந்த நேரம். இதில் நம்ம எது கிடைக்கிது உண்மை பொய் எது நம்மளால் ஃபில்டர் பண்ணுறதுக்கே மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நான் உங்களை நச்சரிச்சுட்டே இருக்கேன், முக்கியமான தகவல்கள் வேணும்னு கேட்குறோம். இப்போ நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுறீங்க, கை ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கீங்க. பிஜேபி என்டிஏ ரிலேட்டடாகவும் குறிப்பாக மத்திய அமைச்சர்கள் அவருடைய தமிழக திட்டம் பற்றியும் பிரதமருடைய கவனம் பற்றியும் திட்டம் பற்றியும் விஷயம் இருக்கதா சொன்னீங்க. என்ன இருக்கிறது? What's in store?
Delhi Leaks மூலமாக Chanakyaa நேயர்களுக்கு, அருண் rangaraj pandey நேயர்களுக்கெல்லாம் ஒரு புது தகவல் என்ன என்று கேட்டால், தன்னுடைய பதவியேற்ற பிறகு working president of BJP Nitin Nabin என்பவர் சனிக்கிழமை காலை சென்னை வர இருக்கிறார். சில பிரைவேட் ஃபங்க்ஷன் பிளஸ் கவர்மெண்ட் இது பார்ட்டி ஃபங்க்ஷன். என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு மகத்தான திருப்பமானது. First he's visiting Tamil Nadu.
ம்.
அடுத்தது ஜனவரி மாதம் பொங்கல் அன்று, ஏற்கனவே பொங்கலுக்கு எந்த ஸ்டேட்டுக்கு எந்த கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அந்த ஸ்டேட் மினிஸ்டர் டெல்லியில பிரதமரை வச்சு ஒரு டின்னரோ லஞ்சோ கொடுக்குறாங்க. எல் முருகன் வீட்லையும் நிர்மலா சீதாராமன் வீட்லையும் கடந்த பல வருடங்களாக பொங்கல் விழாவிற்கு நரேந்திர மோடி சென்றார். இந்த வருடம்
ஆமா.
கடந்த முறை பெரிய பிரம்மாண்டமாகவே நிகழ்ச்சி நடத்தினாங்க திரு எல்முருகனுடைய தமிழக இல்லத்தில், ஐ மீன் டெல்லி இல்லத்தில்.
இப்போ வந்து அந்த பிரதமர் அமைச்சர்கள் தஞ்சாவூருக்கு வரப்போறாரு. 15ஆம் தேதி கார்த்தால 10 மணிக்கு தஞ்சாவூரில் பொங்கலோ பொங்கல் என்ற ஒரு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார். அது பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்தது. இருப்பினும் யூனியன் கல்ச்சர் மினிஸ்ட்ரி மூலமாகவும் அந்த விழா ஏற்பாடு செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். amitshah அவர்கள் தியாகராய நகரில் ஒரு 3 அடுக்கு மாளிகையை வாடகைக்கு எடுத்து இருக்கிறார்கள். பாஜகவினுடைய அங்க ஒரு சப் ஆபீஸ் அங்க இருக்க போகுது, amitshahவுடைய கேம்ப் ஆபீஸ் இருக்க போகுது. 15-20 நாள் அங்க தங்க போறாரு. He may go in and out. But இருந்தாலும் சென்னை விமான நிலையத்தில் ஒரு ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட் தனியா இருக்குங்க.
இவர் இங்கே டி நகர்ல வீட்டில் இருப்பாருங்க. நிறைய கோஆர்டினேஷன் நடக்க போகுது. எது இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் ஒரு 15 முதல் 20 பாஜக அமைச்சர்களை, சீனியர் தலைவர்களை, முதலமைச்சர்களை, இன்க்ளூடிங் யோகி ஆதித்யநாத் தமிழகம் வர இருக்கிறார்கள். தமிழகத்தை பற்றித்தான் ஒருங்கிணைப்பதற்காக பியூஷ் கோயல் அவர்கள் BL சந்தோஷுடன் சேர்ந்து கொண்டு நேற்று 17ஆம் தேதி புதன்கிழமை பிஜேபி அலுவலகத்தில் டெல்லியில் 6 தீனதயாள் உபாத்யாய் மார்க்கில் இருக்கக்கூடிய 3வது மாடி கட்டிடத்தில் தமிழகத்திற்கு என்று ஒரு வார் ரூம் வச்சிருக்காங்க. தமிழகத்திற்கு என்று மேப்பெல்லாம் போட்டுட்டு எந்த டிஸ்ட்ரிக்ட் எதுக்கிட்ட போனா நன்னா இருக்கும்லாம் சொல்லிட்டு அங்க BL Santhosh ஒரு 10-15 இம்பார்ட்டன்ட் பொசிஷன் எடுத்து கொடுத்துட்டு பியூஷ் கோயல் மூலமாக செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். Delhi war room is very active. என்னை பொறுத்து மட்டும் பியூஷ் கோயல் வந்து ஒரு செட்டில் பண்ணிட்டு amitshah கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாரு. பொலிட்டிக்கல் ப்ராபகேண்டா அவங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க பாருங்க. சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பியூஷ் கோயல். ஏற்கனவே அர்ஜுன் மேக்வால் வந்து பாண்டிச்சேரியில் இருந்ததுனால பாண்டிச்சேரியினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தமிழ்நாட்டில் பண்ணுவார். அந்த வி நாராயணசாமி அரசாங்கத்தை தூக்கி அடித்தது மேக்வால் அவர்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தமிழ்நாட்டில் பார்க்கறாங்க. ஏற்கனவே கடந்த 6 மாதங்களாகவே amitshah எந்த தைரியத்தில் திமுகவை வேருடன் புடுங்கி எடுப்பேன், முக்காடுக்கே பேங்குங்கன்னு சொல்றாரு பாருங்க. எதனால சொல்றாரு சொல்லுங்க பார்ப்போம். அதனுடைய தீவிரத்தை கண்டிப்பாக நாளை காலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை தமிழக தேர்தல் அதிகாரி அறிவிக்கக்கூடிய இடத்தில் 84 லட்சம் போலி வாக்காளர்கள் பெயரை எடுக்க இருக்கிறார்கள் தமிழக அரசாங்கத்தது. அந்த பட்டியலிலிருந்து செத்து போனவங்க, வீடு மாறினவங்க, புதுசா வந்திருக்கவங்க, போலி பெயர்கள் ஒரு இடத்துல 4 பேர் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான ஒரு நபருடைய தொகுதியில 28,000 வாக்குகளை பொறிச்சிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் நாளைக்கு வரப்போகுது. போலி வாக்காளர்கள் வைத்துக் கொண்டு தான் amitshah அவர்கள் மிக தைரியமாக சொல்லுகிறார்கள் திமுகவை பதவியிலிருந்து இறக்குவேன் என்று. அவருக்கு வரக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் தவிர, அவராக இருக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங்கை தவிர, அவருக்கு வரக்கூடிய பல விதத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை வைத்து பார்த்தால் amitshahவினுடைய ருத்ர தாண்டவம் நாளை முதல் ஆரம்பமாகும். இதில் முதலாக பயப்பட போவது மு க ஸ்டாலின் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மூலம் இன்னும் பாருங்க, இது வந்து Politics, seats arrangements, amitshah stay. இப்போ now you go to the another point. Delhi leaks என்னன்னா, பெரியசாமி கூடிய விரைவில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அழைக்கப்படுவார் அமைச்சர்
I Periyasamy.
I Periyasamy. S S, ஏன்னா சென்னை ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க, எங்களாம் கை விழிச்சிட்டாங்க.
போடான்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ 2 அமைச்சர்கள் கைதாவது உறுதி. எப்போ என்னங்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொறுத்து தான் இருக்குதுங்க. மணி லாண்டரிங் கேஸ்ல இந்த 2 கை ரைட் அண்ட் லெஃப்ட் கைன்னு உடஞ்சிட்டு வச்சுங்க, மு க ஸ்டாலினுக்கு கடினமான இதெல்லாம் வச்சிருந்தா amitshah சொல்றாருங்க டிஎம்கேவி உட்காடுக்கே பேங்குடுங்கான்னுட்டு. இப்ப வாங்க அடுத்தது, காங்கிரஸ் தலைமை இன்று 18ஆம் தேதி வியாழக்கிழமை ஈரோடு கூட்டத்தை பார்த்த பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களுக்கு உற்சாகம் அடைந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியிடம் SMS மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி உற்சாகம் அடைந்து விட்டார். காங்கிரஸ் கண்டிப்பாக விஜயுடன் பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகளை மேலும் துரிதப்படுத்தும் என்பதுதான் Delhi Leaks. அவர் வந்து ராகுல் காந்தி வெஸ்ட் ஜெர்மனியில BMW பார்க்கிறாரு, மோட்டார் சைக்கிள்ல பார்க்கிறாரு, அவர் தமிழ்நாடாவது போலான்னு விட்டுருவார். அவருக்கு ஒன்றும் இஷ்டம் கிடையாது. அவர் இருந்தா என்ன போனா என்ன, அவருக்கு முழுக்க totally is out of scene from Bihar results onwards. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் மிக மிக இன்னலுக்கிடையே இருக்கிறது. திமுக அரசாங்கத்தினுடைய முடிவு காலம் பிப்ரவரி மார்ச்சில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேங்க. இனிமேல் வருது கஷ்டங்க. இப்ப பொதுமக்களுடைய விரோதம் அதிகமா சம்பாதிச்சுட்டாங்க, ஊழல் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு விஜய் பேச்சினுடைய ரிஃப்ளெக்ஷன் கூட அதுங்க. எப்ப தீய சக்தியை கூர்மைப்படுத்த ஆரம்பித்து விட்டாரோ அந்த எதிர்ப்பை, இனிமேல் போக போக it will be hyping his anger against DMK தான் அது எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
Okay, I just want to get elaborate views. இதில் நீங்கள் சொன்ன நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிட்டீங்க. சில விஷயங்களை பாயிண்ட் பண்ணி கேட்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நாளை முதல் ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து ஒரு வாருக்கான கிளேரியன் கால் மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? திரு amitshah அவர்களின் போர் முழக்கம், இந்த குருக்ஷேத்ரா போர், இந்த திமுகவை அனுப்புவதற்கான போர், அது நாளை லோக்சபா, ராஜ்யசபா, அந்த மக்களவை தொடர், அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் நாளான நாளையிலிருந்து the action begins அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, ஷூர் ஷூர் ஷூர். நீங்க நல்லா you summarised it very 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 effectively. பார்க்க போனீங்கன்னா அமித்ஷாவினுடைய ஒரு ஒரு அணுகுமுறை, அட்டகாசமான அணுகுமுறை. நாளையிலேருந்து it will be kicking off his policies. அமித்ஷாவுடைய style of ஆபரேஷனே பாருங்க, வெஸ்ட் பெங்கால், பீகார், மகாராஷ்டிரா, டெல்லியில பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நான் ஏன் ருத்ர தாண்டவம் சொன்னேன்னு வச்சுங்க. இப்ப பாருங்க, முதல்ல ஜெய்பாண்டா கொஞ்சம் ஸ்டேஜ் ப்ரிப்பேர் பண்ணாரு, பியூஷ் கோயல் அனுப்பிச்சிட்டாரு, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன அப்புறம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட தினம் பேசிட்டு இருக்காரு amitshah through contacts. அதுல ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, we must strike hard அப்படின்னு. நாளைக்கு அந்த தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனர் பட்நாயக் மேடத்தினுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறம் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு.
இதுல நம்ம கடந்த முறை நீங்க பேசும்போதே மூவர் வியூகம் வகுத்திருக்கிறார் அமித்ஷான்னு சொன்னீங்க. மூவர் சேர்ந்து இந்த விஷயங்களை டாஸ்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்கிறாங்க. ஒருத்தர் EPS, ஒருத்தர் நயினார், இன்னொருத்தர் Annamalai அப்படின்னு சொன்னீங்க. இந்த மூவர் தான் சேர்ந்து என்டிஏவிற்கான நகர்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள்னு சொல்லியிருந்தீங்க. டெல்லி போயிட்டு வந்தார் திரு Annamalai அவர்கள். அதற்கு அப்புறம் பார்த்தோம்னாலே பரபரப்பாக இருக்கிறது. முன்பாக திரு ஓபிஎஸ் சென்றிருந்தார். அதை தொடர்ந்து பின்னாடி திரு Annamalai க்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா திரு நயினார் போயிட்டு வந்தார். இது அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள் நடந்திருக்கிறது. ஒரு ஒரு விஷயமா டிஃப்ரென்ஸ் ஆகுது. அப்சர்வரை மாத்துறாங்க. பியூஷ் கோயல் நியமிக்கப்படுகிறார் ஜே பாண்டா அவர்களுக்கு பதிலாக. கூடுதலாக 2 பேர் முன்னாடி வந்து ஜே பாண்டா மற்றும் மொஹுல் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ வந்து திரு பியூஷ் கோயல், மொஹுல் பிளஸ் அர்ஜுன் ராம் மேக்வால்னு 3 மத்திய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த மூவர் வியூகம் அப்படின்றது இப்போ ஐவர் வியூகம்னு மாறுதா, இல்லை என்ன வியூகம் இது?
அது ஐவர் வியூவும் சொல்ல முடியாது. அப்படி பார்க்க போனீங்கன்னா மகாராஷ்டிரான்னு எடுத்துனீங்கன்னா பியூஷ் கோயலும் மனோகர் மொஹலும் ஒரே மகாராஷ்டிராக்காரங்க தானே.
ஆமா.
ஏன்னா இவர் பூனால மேயரா இருந்தாரு, மிக மிக இளைஞர். RSS பதவி காலத்தில் இருந்து அவர் எம்எல்ஏவா இருந்தாரு, எம்பி ஆனாரு, மந்திரி ஆயிட்டாரு. ரொம்ப தேவேந்திர பட்னவிஸ் கிட்டக. இப்ப அர்ஜுன் மேகவால வந்து நம்ம ராஜஸ்தான்காரன் எடுத்துனா கூட he soft Tamilian.
ஓ.
ஏன்னா பாண்டிச்சேரியில பார்த்துருக்காரு ஒரு கை விஷயம் புரியுது அவருக்கு.
ம்.
ஸோ அதனால பாண்டிச்சேரியினுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை if he has to translate it in Tamil Nadu எப்படி பண்ண போதாங்கன்னு தான் தெரியணும், பார்க்கணும். ஆனா Annamalai யினுடைய ஒரு உதவி என்பது amitshah அவர்கள் கண்டிப்பாக மதிக்கிறார். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய புதிதாக இருக்கக்கூடிய செயல் தலைவர் நிதின் நபீனுடைய டீம்ல கண்டிப்பாக Annamalai பதவி ஏற்பார். எந்த மாதிரியான ஒரு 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 பொசிஷன் கொடுப்பாங்க அதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் he will have definitely ஒரு அட்மாஸ்பியர் வந்து நல்லா.
ஒரு தேசிய பொறுப்பு பெறுகிறார் திரு Annamalai.
ஆமாமா, கண்டிப்பா we can very easily say that, very easily say that.
Okay, இதுல பார்க்கும்போது நமக்கு கூட்டணி கணக்குகள் எல்லாம் வந்து ஜான்வரி 26க்குள்ள செட்டில் ஆகும். லோக்பவன்ல நடக்கக்கூடிய 26ஆம் தேதி ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று நடக்கக்கூடிய டீ பார்ட்டியில ஆல் என்டிஏ லீடர்ஸ் வந்து ஒரு சேர இருப்பார்கள், அமர்வார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. அதற்கு முன்னதாகவே கூட்டணி கணக்குகளே எல்லாம் டஸ்ட் செட்டில் ஆயிருக்கணும் அப்படின்னு amitshah டார்கெட் வச்சிருக்காருன்றாங்க. அதற்கான நகர்வுகள் லைட்டா தெரியுது. பட் இந்த வேகம் பத்துமா? 26க்குள்ள எல்லாம் ரெடி ஆயிருமா? இந்த வாரம் இந்த அடுத்த 26க்குள்ளே ஆகுமான்றதே டவுட்டா இருக்கே.
26/1/26, 26 ஜனவரி 26.
ஆமா.
அந்த 26/1/26 முன்னோட்டங்கள் 18/12/2025 தெரியுது. கலங்கரை விளக்கம் மாதிரி இருந்து அருண். பாமக ஆல்மோஸ்ட் செட்டில்டு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இரண்டு மூத்த தலைவர்கள் நேற்று அமித்ஷாவை சந்தித்தார்கள் டெல்லியில்.
அது பாமக ஆல்மோஸ்ட் செட்டில்டு. அதுக்கு என்னங்கிறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாளைக்கு நாளைக்கு பார்ப்பாங்க. ஒரு பை 25ஆம் தேதிக்குள்ள you know where Anbumani Ramadoss stands, whether he gets 15 or 20 MLAs. அந்த 20 வந்ததுன்னா பிஜேபிக்கு மினிமம் 30 to 35 வேணும்னு பார்க்குறாங்க. அமித்ஷாவுடைய எண்ணங்கள் இரட்டை இலக்கில் பாஜக உள்ளே நுழைய வேண்டும் நயினார் நாகேந்திரனுடைய தலைமையில் என்று எண்ணம் போட்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, will Annamalai contest? Yes or no, only Amit Shah knows. But Amit Shah wants Annamalai to contest for MLA. What does it mean? Nainar நாகேந்திரனுக்கும் Annamalai போன்றவங்களும் வானதி சீனிவாசன் இருக்கக்கூடிய எம்எல்ஏல ரிப்பீட் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்க கேட்டீங்க, அதனுடைய ஒரு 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 கர்டன் ரைசர் மாதிரி சொன்ன போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சூடு ஏற்றி விட்டுருவாங்க. அது எப்படி ஏற்கிறாங்கிறது நீங்க பார்த்தா தான் தெரியும். போக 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 பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் பாஜக அதிமுகவுக்கு பெயர் சென்ட்ரல் ஸ்டேஜில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வரைக்கும் தமிழக தொலைக்காட்சி செய்த தமிழர்களுக்கு செய்த நல்லதோ கருத்தோ துரோகமோ தெரியாது. தினம் எடப்பாடி பழனிசாமி பாஜக தான் பேசியிருந்தாங்க, குறிப்பாக 5 தொலைக்காட்சிகள். அது குழந்த நாளாக அது விஜய் மேல போயிடுச்சு. அந்த விஜய் மேல போயிடுச்சுன்னா கூட அந்த விஜயினுடைய ஆதிக்கம் எவ்வளவு தூரம் போறதுங்கிறத நீங்க பார்க்கணும். அப்போ இது வந்துச்சுன்னா தமிழ்நாடு narrative, at least television anchors, டெலிவிஷன்காரங்களுக்கெல்லாம் ஒரு வயசுல புளிய கரைக்கும். amitshah பண்ண போது என்ன, சென்ட்ரல் ஸ்டேஜில் ஏடிஎம்கே பிஜேபி வரணும்னு பாக்குறாரு. அது ஜனவரி மாசத்துல இருந்து வரும். நீங்க சொல்ற மாதிரி கவர்னருடைய மாளிகை விருந்தை தவிர amitshah அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி வருவதற்கு முன்னதாக முதல் வாரம் ஜனவரி மாதத்தில் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் இரவு உணவுக்காக அவர் செல்ல இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சென்னை இல்லத்திற்கு அங்கு அன்புமணி ராமதாஸ், அப்புறம் ஜி.கே. வாசன் மற்றவர்கள்லாம் வருவாங்க. இது நடுவில் ஒன்னே ஒன்று நடக்க போறது அருண். ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு தமிழகத்திலிருந்து 6 ராஜ்யசபா எம்பிக்கள் ரிட்டையர் ஆறாங்க. அதற்கான தேர்தல் அட்டவணை பிப்ரவரி மாதம் வந்துவிடும். அப்போ ஏடிஎம்கே ஸ்டான்ஸ் என்ன? இந்த வாட்டி ஏடிஎம்கே வந்து பிரேமலதாக்கு ஒரு சீட் தர்றாங்களா? அவங்களுக்கு 2 சீட் எடுக்கல முடியும். ஏன்னா இந்த பிரசன்ட் அசம்பிளிலேயே பார்லிமெண்ட் 4 ஏடிஎம் 4 டிஎம்கே வந்துடும், 2 ஏடிஎம்கே வந்துடும். அந்த 4 ஏடிஎம் இந்த டிஎம்கேல டிஎம்கே 2 எடுத்துன்னு காங்கிரஸ்க்கு 2 2 1 தருவாங்களா, இல்லை வேற ஏதாவது கட்சிக்கு தருவாங்களா, வைகோ ஒரு ரிட்டர்னா அவருக்கு பண்ணும். இதெல்லாம் யோசிக்க வேண்டிய நிலைமையா இருக்க போகுது. அதுவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷனா இருக்கும் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமியுடன்.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ட் டிபேட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அமித்ஷாவுக்கு வந்து இப்போ ஒரே ஒரு மனதில் இருக்கக்கூடிய என்ன என்று கேட்டால், நாளைக்கு எக்ஸாக்ட் ஃபிகர் 84,73,000 வந்துடுதுன்னா அந்த டிஎம்கே ஏடிஎம்கே வெற்றி இது குறையும்.
ம்.
அந்த குறைஞ்சதுன்னா then he will play politics definitely.
Okay Thiru
Single largest பார்ட்டியா ADMK தான் வர இருக்கிறது. பாஜக ஏடிஎம்கே ப்ரீ போல் அலைன்ஸ் இருப்பதனால் அதிமுகவிற்கு ஒரு அதிகமான சான்சஸ் இருக்கும் மந்திரி சபை அமைப்பதற்கு. காரணம் என்ன என்று கேட்டால், இப்போ தொங்கு சபையா இருந்ததுன்னா மிஸ்டர் விஜய் ஜோசப் டிவிகேனுடைய ஒரு எண்ணிக்கையும் கூட சேர்த்துக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். இதெல்லாம் போஸ்ட் போல் சினாரியோ. இப்போ வந்து சென்ட்ரல் லெவல்ல ரெண்டு விஜய் தெரியும், pre poll act, post poll act அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்டர் ஃபிகரா amitshah தான் இருப்பார்.
ம். ம்.
இப்ப அமித்ஷாவுடைய இந்த காரண நகர்த்ததெல்லாம் pre poll aiming at destabilising DMK government, post poll installing Edappadi Palaniswami as chief minister. இந்த ரெண்டு கோல் தாங்க அவருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுல ஒரு 2-3 பாஜக அமைச்சரை உள்ள நுழைக்கணும். Try to bring in Vijay இல்லையா எப்படி வச்சுக்கிட்டு பார்க்கணும். ஆர் டிஎம்கே இருக்கக்கூடிய அலைஸ்லேருந்து யாரோ ஒருத்தர் 2 பேர் வருவாங்களான்னு பார்க்கணும். இப்போ இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நான் 5 சீட் வருதுன்னு சொல்றேன் பாருங்க, அதெல்லாம் you have to add up everything. One thing is clear, Edappadi Palaniswami தலைமையில் ஒரு அமைச்சரவையில் பாஜக அங்கம் வகிக்கும், மற்ற கட்சிகளும் அங்கம் வகிக்கும்.
சார், கூட்டணி வந்து
விஜய் ரோல் குரூஷியலா இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து ஆன்டி டிஎம்கே பேச பேச யாருடைய ஓட்டு குறையும்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஓட்டு குறையவே கிடையாது.
ம். ம்.
ஏடிஎம்கேக்கு இருக்கிற ஒரு கன்சாலிடேட் ஓட்டு இருக்கு. ஆனா திமுகவிற்கு துரோகம் செய்ய போவது திமுகவுடைய தோழமை கட்சிகள் தான், காங்கிரஸ் அண்ட் சிபிஐ சிபிஎம்.
ம். ம்.
நீங்க டீப்பா நம்ம ரெண்டு பேரும் இப்ப டிஸ்கஸ் பண்றது டீப்பா பாலிடிக்ஸ் டிஸ்கஸ் பண்றதுனால கொஞ்சம் காரசாரமா இருக்கும். இந்த துரோகம் பண்றது பாருங்க, இந்த காங்கிரஸ்காரன் தான் பண்ணுவாங்க, கம்யூனிஸ்ட் பண்ணுவாங்க, வேற யாரும் பண்ண மாட்டாங்க. அது திமுகக்கு தான் போகுது. இன்னைக்கு பாருங்க, விஜயனுடைய பேச்சுல ரொம்ப ஷார்ப் கிரிட்டிசிசம் தீய சக்திகள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த மீட்டிங்ல he will sharpen it further. அந்த சூடு பிடிக்க ஆரம்பி அப்பதான் என்ன தேர்தல்னா வா அது அப்பா அப்பா அதெல்லாம் அந்த மாதிரி பாஷையில வர ஆரம்பிச்சிடும். எப்படி நரேந்திர மோடி தீ பாம்பு தேடு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அந்த மாதிரி தான்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு 20-25 டேஸ் ரொம்ப குரூஷியல்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுலேயே நமக்கு ஒரு தெளிவான ஒரு ஒரு வடிவம் பெறும். இந்த எல்லா அலையன்ஸ் யார் யார் எங்கே போகிறா, எங்கே செட்டில் ஆறா, ரெண்டு பெரிய அலையன்ஸ் என்ன ஆக போகுது, டிவிக்கு என்ன முடிவெடுக்க போகுதுன்றது ஒரு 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 கிளிம்ஸ் வந்து நமக்கு இந்த 25 நாளில் ஓரளவுக்கு தெளிவாகும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
பட் என்னதான் இருந்தாலும் அருண், ஒரு 2-3 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்.
நான்
நம்ம வந்து தமிழ்நாடு அரசியலை மிக மிக நுண்ணியமாக டெல்லியிலிருந்து 1967 நான் பார்த்து வருவதனால் ஓட்டு வந்து percentage of votes polling of போட்டியஸை பொறுத்த மட்டும் இருக்குது.
ம்
இந்த என்னை பொறுத்து மட்டும் 70% மட்டும் போச்சுன்னா டிஎம்கே 30 சீட்டுக்கு போயிடும்.
ம்
டிஎம்கேக்கு லாபம் என்னன்னா ஒரு 55% ஓட்டு வந்ததுன்னா விஜய்க்கு நஷ்டம். ஸோ ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ போலாருதுங்கிறத பார்க்கணும். ஏன்னா அந்த அதுல இருந்து you have to draw conclusion. எந்த இதுவாக இருந்தாலும் சரிங்க அருண், 3000ல இருந்து 5000 இல்ல 10,000 இந்த ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜனங்க ஜெயிப்பாங்களே தவிர இந்த ஒரு பல முனை போட்டிகளில் அடிபட போவது திமுக, வெற்றி பெற போவது அண்ணா திமுக அணி, விஜயும் கொஞ்சம் சேர்ந்து வெற்றி பெறுவார்.
ம்
காரணம் என்ன என்று கேட்டால் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய கடுமையான எதிர் விமர்சனம் திமுகவை பற்றி,
ம்
கொள்ளை, கொலை, பாலியல் கொள்ளை, இதெல்லாம் திமுக காரங்க ஒருத்தன் கார்ல போனான்னா என்னங்க இது, என்னங்க இது, 10,000 கோடி போகுது பாரு, 5,000 கோடி போகுது பாருன்னு எல்லாம் கிராமத்துல பேசுறாங்க. நேற்று சாதாரணமா இருந்தவங்கலாம் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாங்க. amitshah ஒரு லிஸ்ட் வச்சிருக்காரு, எப்போ 2014ல இருந்து திடீர் பணக்காரர்கள் திமுகவில், அது அந்த லிஸ்ட்ல வர ஆரம்பிச்சுன்னா இங்கெல்லாம் அம்பேல் இருக்கு.
ம்
அதெல்லாம் அந்த மாதிரி விஷயம் விஜய் கிட்ட இருக்காது. விஜய் என்னை பொறுத்த மட்டும் விஜய்க்கு இன்னைக்கு ஷார்ப்பா அவர் பேசினத்துடைய விஜய் ஹாஸ் பிகம் அரசியல்வாதி ஆயிட்டாரு இன்னிலேருந்து. அது ஒன்று தெரியுது, நல்லா பேச முடியுது. 8 நிமிஷம் 10 நிமிஷம் கேரக்டரை பத்தி பேசுறாரு, நன்னா போட்டு சீஃப் மினிஸ்டர் பண்ணினாரு. அப்புறம் வந்து அவர் கேரக்டர்னு சொன்னதுக்கு திருப்பி சொன்னதுடைய காரணம் என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர் வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்து சிம்மாசனத்துல உட்கார்ற மாதிரி உட்காண்டாரு. அதை தான் விஜய் குறிக்கிறார் திரும்ப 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 மன்னர் ஆட்சி என்பது. ஸோ கரூரிலிருந்து பாடம் கற்பிக் கொண்ட விஜய் அவர்கள் ஈரோட்டில் சாதகமாக பண்ணார். இனிமேல் வந்து Vijay also should mould his personality. நிருபர்களை சந்திக்கணும், பேட்டி கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கும். தனியாக ஐசோலேட்டடாக இருக்கக்கூடாது. நிறைய இன்னைக்கு பாலிசி ப்ரோக்ராம்ஸ் இலவசத்தை பற்றி நான் எதிரி இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. பொதுமக்களிடம் இருந்து வாங்கி அதெல்லாம் பாலிசி டெசிஷன்ஸ். அந்த மாதிரி ஒன்று ஒன்று கொள்கையிலும் அவருக்கு தரம்பட இருக்கணும். வித்தவுட் நோட்ஸ் பேச ஆரம்பிச்சாதான் அதுக்கு. இப்போ பாருங்க, Annamalai யோ நயினார் நாகேந்திரனோ எடப்பாடி பழனிசாமியோ, ஈவன் ஃபார் that matter சில கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் பேசுறது பார்த்தீங்கன்னா வித்தவுட் நோட்ஸ் பேசுவாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து ஒரு அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி இருக்குதுங்க பாலிடிக்ஸ்ல.
ம்.
இப்ப நரேந்திர மோடி கிட்ட கேட்க கட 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 கடன்னு பேசுவார். amitshah கேட்க வேண்டாம், அருண் ஜேட்லி கேட்க வேண்டாம். அவ்வளோ அவ்வளோ ஞாபக சக்தி இருக்கு. இது அது பற்றி கருணாநிதி கூட தான், ஜெயலலிதா அம்மா கூட தான். அந்த மாதிரி கிரிப் இருக்கணுங்க. எடப்பாடிக்கு நல்லா இருக்குங்க.
Okay, final last question sir. ஜனவரி 12 பிரதமர் வருகிறார்ன்ற தகவல் நீங்கள் சொல்லும்போதே அது பொங்கலை ஒட்டி அப்படின்னு மேலே அப்போ சொன்னீங்க. ஜான்வரி 12 அப்படின்ற டேட்டை நம்ம லாக் பண்ணலாமா? ஏன்னா அதை ஒட்டி தான் திரு நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையோட நிறைவு விழாவும் புதுக்கோட்டையில் நடக்குது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொங்கலுக்கு தமிழகம் வருவது தஞ்சாவூர் அப்படின்றத லாக் பண்ணோம் அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அதே நாளை ஒட்டி பொங்கலும் வருகிறது. ஸோ ஜனவரி 12 தஞ்சாவூர் அப்படின்னு லாக் பண்ணலாமா?
பண்ணலாம். காரணம் என்ன என்று கேட்டால், கஜேந்திர ஷெகாவத் அவர்கள் Union Minister of Culture is visiting Thanjavur next week preparation பண்றதுக்கு.
culture.
ஏன்னா அது வந்து சவுத் இந்தியாவுடைய கல்ச்சரல் சென்டர் வந்து தஞ்சாவூர்ல தான் இருக்குதுங்க. அதனால தான் தே சோசன் தஞ்சாவூர். பார்த்தாலும் பிரைம் மினிஸ்டர் அங்கே வருது நிச்சயமாக 12, 13 தேதிக்கு இருக்குங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அந்த சமயத்தில் ஜனவரி மாசம்னாலே இந்த விடுதலை சாரி இந்த சுதந்திர போராட்டத்தினுடைய பின்னணிகள், அப்புறம் ராஜ்பத்ல அதாவது கர்த்தவிய பாத்துல இருக்கக்கூடிய 26 இந்த குடியரசு தின விழா அழகு வண்டிகள், இதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணணும். ஃபாரின் டிக்னிட்டரிஸ் விசிட் இருக்குது, பாராளுமன்றத்துக்கு பட்ஜெட் பண்ணணும். அதனால 2 நாள் செலவழிப்பாராங்க எனக்கு சந்தேகம். வெஸ்ட் பெங்கால் கான்சென்ட்ரேட் பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு 90% கான்சென்ட்ரேட் பண்றாங்க. 100% பண்ணாட்டா கூட ஒரு திருப்பம் தமிழ்நாட்டில் இருக்கும். காரணம், இந்த வாட்டி வந்து யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் தான் ரிப்பப்ளிக் டே பேரடுக்கு சீஃபாக வரப்போறாங்க. 12 பேர் வரப்போறாங்க யூரோப்பியன் யூனியன்ஸ்லேருந்து. நரேந்திர மோடி செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சாதனை என்ன என்று கேட்டால், ட்ரம்ப் வந்து டாரிஃப் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டு அப்புறம் இப்போ போன வாரம் கூட உங்க rangaraj pandey அமெரிக்கால இருந்தார். வந்துட்டு அப்புறம் நிறைய பேசுவார் அமெரிக்க அரசாங்கத்தை பற்றி. அவர் எப்படி டாரிஃப் எல்லாம் போட்டாங்க, எப்படி வந்து டாரிஃபினுடைய இம்பாக்ட் தமிழ்நாட்டில் இருந்தது, அதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக 12, 13 தேதிக்கு வந்து டெல்லியில வந்து ஜனவரி மாதம் யூஎன் ட்ரேட் கவுன்சில் மீட்டிங்லாம் நடக்க போகுது. அதனால யூரோப்பியன் யூனியன் ஏன் வந்து சீஃப் கெஸ்டா வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் ஃபார் 26 ஜனவரின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு இன்டர்நேஷனல் Politics இருக்குதுங்க. இதெல்லாம் நடுவில் தமிழ்நாட்டுக்கு 3 நாள் 2 நாள் இருப்பாராங்கிறது என்னுடைய சந்தேகம். 12ஆம் தேதி வருவார், 13ஆம் தேதி காத்தால திரும்பி வந்துடுவான்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா his days are very very precious.
Yes, அவரும் வந்துட்டாரு, ஆரம்பிச்சிட வேண்டியதான். இவரும் வருவார், ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி இத்தனை நேரம் நம்மோட இணைந்து பேசியதற்காக மிக்க நன்றி sir.
Thank you, thank you.